ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாபெரும் தர்ம யுத்தம். யுத்தத்தோட முடிவுல துரோகத்தால வீழ்த்தப்படுவோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தும் போரை எதிர்கொண்ட மாவீரன் தமிழ் மன்னன் ராவணனின் கதை. பிரம்மாவோட பேரனான விஸ்ரவசிக்கும் கைகேசி அப்படின்ற இளவரசிக்கும் பிறந்த குழந்தை தான் ராவணன். இவரை தொடர்ந்து கும்பகர்ணன், விபீஷ்ணன் ரெண்டு சகோதரர்களும் சூர்பனகை அப்படின்ற ஒரு சகோதரியும் ராவனுக்கு கிடைக்கிறாங்க. ராவணன் வளரும் பருவத்திலிருந்து தான் குடும்பத்து மேல அளவில்லாத அன்பு கொண்டவரா இருந்திருக்கிறாரு. முக்கியமா அவரோட தங்கச்சி சூர்பனகை. மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்த ராவணன் சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு இந்த உலகத்திலேயே யாராலையும் பெற முடியாத ஈஸ்வர பட்டத்தை சிவன்கிட்ட இருந்து வரமா வாங்குறாரு. அதுல இருந்து தான் இவரு லங்கேஸ்வரன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவரு பத்து தலை ராவணன் இல்ல, மனித வாழ்வியல்ல முக்கியமான பத்து கலைகளை கற்று தேர்ந்த பேரரசன். இந்த பத்து கலைகள் என்னன்னா இசை, பானசாஸ்திரம், அரசியல், மனத்தத்துவம், மந்திரம், ஜோதிடம், மருத்துவம், விஞ்ஞானம், இலக்கியம், தந்திரம். இந்த பத்து கலைகள்ல தேர்ச்சி பெற்ற ராவணன் தான் பின்னால பத்து தலை ராவணன்னு சித்தரிக்கப்படுறாரு. இந்த பத்து கலைகள்ல ராவணன் அதிகமா கவனம் செலுத்தினது இசை, மருத்துவம், ஜோதிடம். இவர் வீணை வாசிக்கிறது மூலமா சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களையும் இசையினாலேயே கட்டுப்படுத்தி இருக்காரு. மருத்துவத்துல பல நூல்களை எழுதியிருக்காரு. முக்கியமா நரம்பியல் சம்பந்தமா நாடி பரீட்சா, நாடி விஞ்ஞானான்னு ரெண்டு புத்தகங்களை எழுதியிருக்காரு. பதினோராம் நூற்றாண்டுல குழந்தைகளுக்கு வந்த ஒரு வினோதமான நோய் இவரோட மருத்துவ முறையில தான் தீர்க்கப்பட்டு இருக்கு. அடுத்தது ஜோதிடம். ராவணன் ஜோதிடத்துல எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்காரு. எதிர்காலத்துல நடக்க போறத துல்லியமா அவரால கணிக்க முடிஞ்சது. இவ்வளவு பின்னணிகளை கொண்ட ராவணனுக்கு அவரோட வீரத்தை சோதிச்சு பாக்குற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, தென் தமிழகத்துல வனவாசம் இருந்த ராமனை பாக்குறா சூர்பனகை. ராமனோட திவ்யமான தோற்றத்துல தன்னையே மறந்து போன சூர்பனகை ராமன் கிட்ட தன்னை ஏத்துக்கும்படி கேக்குறா. அதுக்கு ராமன், நான் ஒரு ஏகாபத்தினி விரதன், சீதையை தவிர வேற எந்த பெண்ணையும் நினைச்சு பார்க்க மாட்டேன்னு வார்த்தையில சொல்லிட்டு இருக்கும் போதே பக்கத்துல இருந்த லக்ஷ்மணன் தான் வாளை கொண்டு சூர்பனகை மூக்க அறுத்துடுறாரு. சூர்பனகை வலியால கதறி அழுவுறா. அவளோட கதறல் சத்தம் கடல் கலந்து பல தூரம் மைல் கடந்து பிரம்மாண்டமான அவரோட அரண்மனைக்குள்ள ஒலிச்சது. அது வேற யாரும் இல்ல, சூர்பனகையோட உயிருக்கு உயிரான அண்ணன் ராவணன். தங்கை காயப்பட்டதை தெரிஞ்ச ராவணன் கொதிச்சு போறாரு. ராவணன் கோவத்தோட எதிரொலிப்பா சீதை இலங்கை அசோகவனத்துல சிறைப்பிடிக்கப்படுறாங்க. ஆனா ராவணன் சீதைய அடையணும்னு நோக்கத்துல கவர்ந்துகிட்டு வரல. ராவணனோட நோக்கம் தன்னோட தங்கையை தாக்குனதுக்காக ராமனை பழி வாங்கணும்ன்றது மட்டும்தான். அதுக்காக சீதைய ஆயுதமா பயன்படுத்தி இருக்காரு. பழங்காலத்துல போர் புரிய விரும்புற அரசர்கள் எதிரி நாட்டு பசுக்களையோ இல்ல பொருட்களையோ கவர்ந்துகிட்டு வர்றது வழக்கமா இருந்துச்சு. அந்த பொருட்கள்னாலேயே போர் புரிஞ்சே ஆகணும். சீதையை மீட்க ராமனும் போர் புரிஞ்சே ஆகணும். இங்க ராவணன் தவறு செய்யல, போருக்கான அழைப்பை விட்டு இருக்காரு.
புஷ்பக விமானத்துல சீதைய ராவணன் கவர்ந்துகிட்டு வரும்போது சீதை தன்னோட அணிகலன்களை போட்டுக்கிட்டே வர, இதை தொடர்ந்து ராமனும் தமிழகத்தோட எல்லைக்கு வந்து சேர அங்க பார்த்தா மிகப்பெரிய கடல். ராமர் யோசிக்கிறாரு, இந்த கடலை எப்படி கடக்கிறதுன்னு. அதுக்கப்புறம் வானரப்பட உதவியோட மிதக்கும் கற்களை கொண்டு பாலம் அமைச்சு இலங்கையை அடைஞ்சிடுறாங்க. அந்த வானர படைகள் ராமருக்கு உதவி செய்ய காரணம், சீதையை தேடிக்கிட்டு ராமனும் லக்ஷ்மணும் வந்துகிட்டு இருக்கப்போ இடையில கிஷ்கிந்தையில சுக்ரீவனுக்கு மறைமுகமா ராமர் உதவி செய்யறாரு. அதாவது மரத்துக்கு பின்னாடி நின்னு சுக்ரீவன் கூட போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்த வாலிய அம்பு விட்டு சாகடிக்கிறாரு ராமர். இதன் காரணமா சுக்ரீவன் பின்னாடி இருந்த மொத்த வானர படைகளும் ராமர் பின்னாடி வந்து நிக்கிறாங்க. மொத்த படையும் இலங்கையை அடையிறாங்க. ராமனும் லக்ஷ்மணனும் ஒரு பெரிய மலை மேல ஏறி ராவணன் நாட்டை பாக்குறாங்க. அவங்க கண்களையே அவங்களால நம்ப முடியல. மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நாடே செல்வ செழிப்பா காட்சியளிக்குது. ஒரு கணம் தன்னையே மறந்து போன ராமன் சொல்றாரு, லக்ஷ்மணா ஒண்ணு கவனிச்சியா? புலவர்கள் நம்ம அயோத்திய சொர்க்கம்னு பாடியிருக்காங்க. ஆனா அவங்க யாரும் இந்த லங்காபதியின் அழகையோ இல்ல வசியத்தையோ பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி பார்த்திருந்தா அவர்கள் அயோத்திய சொர்க்கம்னு கூற அவர்கள் எழுத்துக்கள் கூட மறுத்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தன் தன்னோட மனைவியை தூக்கிட்டு வந்திருக்கான். ஆனா அவரோட நாட்டின் அழகை பார்த்து ராமரே விழுந்து போறாரு. அப்படின்னா ராவணன் இலங்கையில எந்த மாதிரியான ஆட்சியை பண்ணியிருக்கணும்? ராவணனோட ஆட்சி காலம்தான் இலங்கையோட ஒரே பொற்கால ஆட்சின்னு சொல்லப்படுது. ராவணனோட படைகளும் ராமனோட படைகளும் போர்க்களத்துக்கு வந்து நிக்க போர் சங்கு முழக்கத்தோட போர் தொடங்குது. கடவுளுக்கும் மனிதனான ஒரு தமிழ் மன்னனுக்கும் போர் நடக்குது. ராவணனுடைய படபலத்தை பார்த்து அனுமன், சுக்ரியன், ராமன், லக்ஷ்மணன்னு எல்லாருமே பிரமிச்சு போறாங்க. பின்ன ராவணேஸ்வரன் படை, அந்த ஈஸ்வரன் ராட்சதன் படையாச்சே, போர் நடக்குது. போருக்கு அடுத்தடுத்த கட்டத்துல ராவணன் தம்பியான கும்பகர்ணன் போர்க்களத்துல வீழ்த்தப்படுறாரு. ராவணன் அழிவு காலம் இதுதான்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட இரண்டாவது தம்பியான விபீஷ்ணன் எதிரிகளான ராமன் லக்ஷ்மணன் படைகள்ல போய் சேர்ந்துக்கிறாரு. ராவணனோட வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமே விபீஷ்ணன் தான். விபீஷ்ணன் போர் ரகசியங்களையும் ராவணன் மகனான இந்திரஜன் போர்ல ஜெயிக்கிறதுக்காக நடத்துற யாகத்தை பத்தியும் ராமன் லக்ஷ்மணன் கிட்ட சொல்றாரு. லக்ஷ்மணன் இந்திரஜன் யாகத்தை தடுத்து நிறுத்துறாரு. லக்ஷ்மணன் கையிலால இந்திரஜன் கொல்லப்படுறாரு. போர்க்களத்துல ராவணனுக்கு இந்திரஜனோட தலையில முண்டை மட்டும்தான் கிடைச்சது. ஆனா துவண்டு போகாத ராவணன் மகனை சிதையில எரிச்ச அடுத்த நாளே களத்துல இறங்குறாரு ராவணன். போரும் தொடங்குது. இந்த இடத்துல ராமன் போர் புரியுத பார்த்து விழப்படைகிறாரு. இப்படி ஒரு வீரன் தனக்கு எதிரியா வந்திருக்கிறத பார்த்து ராமன் பெருமைப்படுறாரு.
இந்த நிகழ்வு ராவணன் ஒரு சுத்தமான வீரன்னு தெளிவுபடுத்துது. ஒரு நேர்மையான உண்மையான தலைவனால மட்டும்தான் எதிரியோட வீரத்தையும் பெருமையா பேச முடியும். இதுக்கப்புறம் அகிலமே அதிர்ந்து போற அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான போர் ராவணனுக்கும் ராமனுக்கும் இடையே நடக்குது. போர்க்களத்துல ராமனுடைய சரமாரியான அம்புகள் ராவணனுடைய தோள்களை தொலைச்சி தசைகளை தாண்டி எலும்புகள் வழியா ஊடுருவி பின்பக்கமா வர ராவணன் உடல் வீழ்த்தப்பட்டுச்சு. வாழ்க்கையோட கடைசி தருணத்திலையும் அவரோட தங்கைய நினைவுகள் தான் அவரோட மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மொத்த போரும் ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தோட வெளிப்பாடு மட்டும்தான். நாடே அழிஞ்சு போகணும்னு தெரிஞ்சும் இந்த தமிழ் மன்னன் தங்கையோட மானத்துக்காக போர்க்களத்தை நடத்தி பூமி தாயோட அரவணைப்புல அங்க போர்க்களத்துல படுத்துக்கிட்டு இருக்காரு. ராவணன் தோத்துட்டாருன்னு சொல்லவே முடியாது. கடவுளுக்கே இந்த மன்னனை வீழ்த்த பதிமூணு நாட்கள் தேவைப்பட்டுச்சு. பதிமூணாவது நாள் தான் ராவணன் வீழ்த்தப்பட்டாரு. இந்த சமயம்தான் ராவணனோட கடைசி தருணத்துல ராமன் லக்ஷ்மணன் கிட்ட ராவன் கிட்ட வாழ்க்கை உபதேசங்களை கேட்டுட்டு வான்னு சொல்றாரு. இந்த இடத்துல லக்ஷ்மணன் எதிரிகிட்ட போய் உபதேசங்களை வாங்குறதான்னு தயங்குறாரு. அதற்கு ராமன், இந்த போர்ல உண்மையான வீரன் யாருன்னு நினைக்கிறேன், நீயும் இல்ல நானும் இல்ல, அதோ அந்த மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கான் பாரு ராவணன், அவன்தான்னு சொல்றாரு. லக்ஷ்மணன் ராவணன் பாதத்தை வணங்கி உபதேசங்களை கேட்கிறாரு. தன்னோட உயிர் பிரிகிற அந்த நேரத்திலையும் ராவணன் தன்னோட வாழ்வியல அடிப்படையா வச்சு மூன்று முக்கியமான உபதேசங்களை கொடுக்கிறாரு. அது என்னன்னா, முதலாவது நல்ல விஷயங்கள், நல்ல செயல்களை என்னைக்குமே தாமதப்படுத்தாத, நல்ல விஷயங்களை உடனே செய். அதே மாதிரி கெட்ட விஷயங்களை தள்ளி போடு, காலமே அதுக்கு ஒரு முடிவு கொடுக்கும். ரெண்டாவது, உன் கருத்துக்களுக்கு எதிர்மறை கருத்துக்களை சொல்றவங்களை கூடவே வச்சுக்கோ. அப்பதான் நீ செய்யற நல்ல காரியங்கள்ல இருக்கிற தவறுகளை சுட்டி காட்ட கூடவே ஒருத்தர் இருப்பாங்க. மூன்றாவது, உன்னோட தேரோட்டி, காவல்காரன், சமையல்காரன், முக்கியமா உன்னோட சகோதரன், இவங்க நாலு பேரையும் என்னைக்குமே பகச்சிக்காத, அவங்கள அன்பா பாத்துக்கோ. நீ எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் சரி, உன்னை வீழ்த்தக்கூடிய சூட்சமோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு விபீஷணனை பார்த்தபடியே சொல்லி முடிக்கிறாரு ராவணன். அந்த கணமே ராவணன் உயிரும் பிரியுது. இதோட இந்த தமிழ் மன்னன் கதையும் முடியுது. நன்றி.